வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னையில் அண்ணா பல்கலைக்கழகத்து வளாகத்துக்குள்ளாரியே ஒரு பெண்ணுக்கு பாலியல் பலாத்காரம் நடந்திருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நம்ம முதல் முதலே பார்க்குறப்ப இல்லை கேட்குறப்ப இது உண்மையாலுமே தமிழ்நாட்டில் தான் நடந்துச்சா இல்லை வட மாநிலத்தில் நடந்துச்சா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி தான் பிறந்துச்சு. ஏன் இதை சொல்கிறேன்னா, இது மாதிரி விஷயங்கள் தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னாடியெல்லாம் நடந்திருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஆனால் இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கு நடந்திருக்கே அப்படின்னு நினைக்கலாம். அதெல்லாம் நடந்து வெளியே வந்திருக்கு. ஆனால் அதையும் தாண்டி மறுபடியும் இந்த அரசுலேயும் நடந்திருக்கு அப்படிங்கிறப்ப ஸோ உண்மையாலுமே சட்ட ஒழுங்கு அப்படிங்கிறது வந்து பெண்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்குது அப்படிங்கிறதான் மறுபடியும் மறுபடியும் கொஸ்டினை ரைஸ் பண்ண வைக்குது. இந்த ஒரு பதிவு அப்படிங்கிறது வந்து ஒரு கட்சியை சார்ந்தோ இல்லை திமுக வந்து விமர்சனம் செ செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கத்துக்காக இல்லை. இது முற்றிலுமாக ஒரு சாதாரண ஒரு காமன் மேனுக்கு என்ன ஒரு பதபதப்பு வருமோ அந்த ஒரு அடிப்படையில் தான் நம்ம இந்த ஒரு பதிவை இந்த அரசு மீது நம்ம கேட்குறோம். ஏன் இதை மறுபடியும் மறுபடியும் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறோம் அப்படின்னா, இங்கே இன்னைக்கு சென்னையில் நடந்த ஒரு விஷயம் நாளைக்கு கிராமப்புறங்களில் இல்லை மற்ற பகுதியில் நடக்காது அப்படிங்கிறதுக்கு என்ன ஒரு அத்தாட்சி? இன்னும் சொல்லப்போனால் இந்த ஒரு இஷ்யூ மட்டும்தான் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு அப்படின்னு கேட்டால் இல்லை, இது மாதிரி பல விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. உதாரணமாக சொல்லணும்னா, அந்த கோர்ட்டுக்கு முன்னாடியே திருநெல்வேலி மாவட்டத்தில் கோர்ட்டுக்கு முன்னாடியே வந்து ஒரு நபரை வந்து வெட்டி போடுறாங்க. ஸோ அப்போ காவல்துறை அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் கண்டுக்காமல் இருந்த அந்த ஒரு விஷயமும் சொல்லலாம். அதையும் தாண்டி இங்கே இன்னும் பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். இங்கே போராட்டங்கள் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் நடந்துகிட்டு இருக்கு பார்த்தீங்களா. ஸோ இதெல்லாம் வந்து திமுக மேலே வைக்கிற மிகப்பெரிய விமர்சனங்களாக கூட வச்சுக்கலாம். ஆனால் இந்த ஒரு விஷயங்க அப்படிங்கிறது வந்து பெண்களுக்கு எதிராக நடக்கிற ஒரு அநீதிக்கு சரியான தகுந்த முறையில் சட்டத்தை இயற்றணும் அப்படிங்கிற அந்த ஒரு அடிப்படை காரணத்துக்காக மட்டும்தான் இந்த ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாம். இங்கே வந்து இந்த அரசை விமர்சிக்கணும் அப்படின்ட்டு எந்த ஒரு நோக்கமும் இல்லை. அதே சமயம் இங்கே பெண்களுக்கு சரியான முறையில் பாதுகாப்பு வழங்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கத்தோடு தான் இந்த பதிவு ரெடி பண்ணுது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவுசெஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய கருத்திலிருந்து உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டிருந்தால் கூட அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையில் அண்ணா பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் பிரபலமானது. ஸோ அந்த வளாகத்துக்குள்ளார ரெண்டு பேர் பேசிகிட்டு இருந்திருக்கிறாங்க, ஆணும் பெண்ணும். அப்போ அங்கே வந்த நபர் அந்த ஆணை அடித்து போட்டுட்டு அந்த பெண்ணை பலவந்தம் பண்ணி பலாத்காரம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்படி எங்கே நடந்துச்சு அப்படிங்கிறப்ப சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் தான். உண்மையுமே இதை பார்க்குறப்ப எனக்கு தோணுன முதல் விஷயம் அப்படிங்கிறது வந்து, என்னையா வர வர வட மாநிலம் மாதிரி நம்ம நம்ம மாநிலம் ஆயிட்டிருக்கு. இங்கே கஞ்சா அப்படிங்கிறது எந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் உண்டானுச்சு. இன்னும் சொல்லப்போனால் சாதிக் அவர்கள் எந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் இங்கே கஞ்சா விற்பனை பண்ணிட்டு இருந்தார் அப்படிங்கிற அந்த ஒரு தகவல் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அதுக்கு இவங்களாம் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்க, இந்த ஒரு விஷயம் நடங்கிறதுக்கு பின்னாடியும் இங்கே போதைப் பொருள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்குமா இல்லையா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமும் நம்ம கேள்வி எழுப்பப்படுது. ஏன் இன்னும் சொல்லப்போனால் இங்கே மதுவிலக்கு நாங்கள் கொண்டுகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி முதல் வாக்குறுதியாக கொடுத்த stalin அவர்கள் தான் இது நாள் வரைக்கும் அதை வந்து நிறைவேற்றவே இல்லை. ஸோ இது மாதிரி பல பிரச்சனைகள் நடக்கிறதுக்கு காரணம் இந்த போதை அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கிறதுக்கு அடிப்படை காரணமாக இருக்கும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய பார்வையை நம்ப வைக்கிறோம். ஏன் இதை மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம் அப்படின்னா, இங்கே ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அதுக்கு உண்டான சொல்யூஷன், அதாவது ஒரு பாலம் அடிச்சிட்டு போகுது அப்படிங்கிறப்ப அதில் தரமற்ற சிமெண்ட்டையும் மணலையும் கலந்துருப்பீங்க, இல்லை அதுக்குண்டான கம்பிகள், அது மாதிரி விஷயங்கள்லாம், அதாவது லஞ்சம் ஊழல் அப்படிங்கிறது வந்து ஒரு பக்க விளைவை உண்டாக்கும், ஒரு சேதாரத்தை உண்டாக்கும் அப்படின்னா இங்கே ஒரு நபர் இன்னொரு நபரை ஈஸியாக தாக்கிடலாம் அப்படிங்கிற சூழல் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து கொந்தளிப்பை ஏற்படுத்தும் சாதாரண அடிப்படை மக்கள்கிட்ட இருந்து. இங்கே திருப்பூர்கிட்ட தான் நினைக்கிறேன், ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்களை வந்து ஒரு நபர் தாக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு நியூஸ் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? இப்படி நாளுக்கு நாள் ஒவ்வொரு பக்கத்திலிருந்தும் ஒவ்வொரு கொலை, ஒவ்வொரு கொள்ளை, ஒவ்வொரு பாலியல் பலாத்காரம் அப்படின்ட்டு வந்துச்சு அப்படின்னா இந்த tamilnadu அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சட்ட சீர்கேடு ஆயிருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம மறுபடியும் கேட்குறதா இருக்குது. இதுக்கு எல்லாத்தையும் தாண்டி இங்கே பெண்களுக்கு எதிராக ஒரு அநீதி நடக்குது அப்படிங்கிறப்ப அதை முழுக்க முழுக்க தன் கவனத்தில் கொண்டுகிட்டு வந்து இது மாதிரி இனிமேல் நடக்கக்கூடாது அப்படின்னா இங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குற வகையில் இங்கே சிசிடி கேமரா கேமராவாக இருந்தாலும் சரி, இல்லை எமர்ஜென்சி பட்டனாக இருந்தாலும் சரி, இல்லைனா அவசர கால அழைப்பாக இருந்தாலும் சரி, இதுக்கெல்லாம் தனி பிரிவையை உண்டாக்கி அவங்களுக்காக ஒரு தனி டிபார்ட்மெண்ட்டை உருவாக்கி அதுக்காக செயல்படணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய கருத்தும் கூட. இங்கே ஒருத்தன் பெண்ணுக்கு பாலியல் பலாத்காரம் இல்லை ஒரு பிரச்சனையை கொடுக்குறான் அப்படின்னா அவனை தன் அவனை வந்து சட்டம் உடனே மிகப்பெரிய அளவில் தண்டிக்கும் அப்படிங்கிற ஒரு பயம் ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் வர்றப்ப தான் இங்கே இது மாதிரி பிரச்சனைகள் நடக்காது. இங்கே பெண்கள் சுதந்திரமாக நடமாட முடியும். இங்கே சுதந்திரம் வாங்கி இத்தனை ஆண்டு காலம் ஆகியும் இன்னும் ஒரு பெண்ணால் சுதந்திரமாக நடக்க முடியல அப்படின்னா இங்கே சுதந்திரம் வாங்கினதுக்கு என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறதான் என்னோட கேள்வி. இங்கே வட மாநிலத்தால் தான் ஒரு ஆட்சி நடக்குது, ஒரு மாதிரியான நிகழ்வுகள் செய்திகள்லாம் வருது அப்படின்னா இங்கே தமிழ்நாட்டிலையும் எல்லாத்துக்கும் முன்னோடியாக இருக்கிற தமிழ்நாட்டிலையும் அதே நிகழ்வுகள் நடந்துச்சு அப்படின்னா நம்ம முன்னோக்கி போகிறோமா இல்லை பின்னோக்கி வரோமா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி எழும்பதானே செய்யுது. இங்கே இது மாதிரி பல விஷயங்கள் சொல்லிட்டு போகலாங்க. இங்கே சட்ட ஒழுங்கு அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு சரியாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இங்கே மக்களுக்காக தான் இவங்க நடத்துகிறாங்களா ஆட்சி அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே டென்ஷனில் சொல்லியிருந்த அந்த ஒரு இஷ்யூ கூடயும் நான் ஞாபகப்படுத்தணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே மத்திய அரசு ஒரு கேள்வி எழுப்பினப்ப இங்கே மாநில அரசு தரப்புலேருந்து எந்த ஒரு இஷ்யூமே சொல்லலை அப்படின்ட்டு மத்திய அரசு ஒரு அறிக்கை விட்டுருக்கு. அப்போ திமுக இது நாள் வரைக்கும் இந்த மக்களுக்கு என்ன பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியாக இருக்குது. இங்கே கனிமொழி அக்கா மறுபடியும் மறுபடியும் சொன்ன ஒரு விஷயத்தை தான் சொல்கிறேன். இங்கே தமிழ்நாட்டில் தான் அதிக இளம் விதவைகள் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை இது நாள் வரைக்கும் இவங்க ஒழிச்சாங்களா? அதுக்கு காரணம் மது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சும் அதை இவங்க ஒழிச்சிருக்கிறாங்களா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி மறுபடியும் மறுபடியும் எழும்பதானே செய்யுது. இப்படி பல கேள்விகள் பல விஷயங்களை அவங்க முன்னாடி வைக்கிறதுக்கு முக்கிய காரணமே இங்கே நீங்கள் உங்களை கொஞ்சம் திருத்திக்கிங்க, இல்லைன்னா மக்கள் மற்றவர்களை மாறி போயிடுவாங்க, அவங்கள தேடி போயிடுவாங்க அப்படிங்கிறது தான். இது மாதிரி பல விஷயங்கள் தமிழ்நாட்டில் நடந்துகிட்ருக்கு அப்படின்ட்டு தான் சொல்லணும். உதாரணமாக இங்கே வந்து தமிழ்நாட்டில் தான் இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. இங்கே திமுக நிர்வாகி அவர்கள் வந்து அவங்களுக்கு உண்டான ஒரு கழிவு நீரை மற்றவங்க நிலத்தில் வந்து பாய்ச்சறதும் அவங்கள அங்கிருந்து அப்புறப்படுத்துறதுமான ஒரு விஷயங்கள் கடந்த பல வருடங்களாகவே நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு மக்கள் குறை கேட்கும் மன்றத்துலேயும் அவங்க வந்து தன்னுடைய கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. ஆனால் அவங்க எந்த ஒரு ரியாக்ஷனுமே பண்ணலை அப்படிங்கிறதையும், அதுக்காக அவங்க கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி தன் மேலே வந்து பெட்ரோலை ஊற்றிக்கிட்டு கொளுத்திக்க போகிற சூழ்நிலை கூட உண்டாகியிருக்கு. ஸோ இது மாதிரி அவல நிலைகள்லாம் இங்கே இந்த இடத்துல தமிழ்நாட்டில் முக்கியமாக நடக்குது அப்படிங்கிறப்ப உண்மையாலுமே இந்த அரசு மேலே கேள்வியை உண்டாக்க தானே செய்யுது. இது இங்கே மட்டும் இல்லை, இங்கே ஒவ்வொரு இடத்துலையும் இவங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே வேளச்சேரியிலேருந்து பரந்தூர் விமான நிலையத்திலேருந்து மதுரை ஏர்போர்ட் வரைக்கும் டங்ஷன் வரைக்குமே கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. அப்படின்னா இவங்களுடைய ஆட்சி வந்து மக்களுக்கானதா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி உண்டாயிருக்கு. என்னப்பா வீடியோ ஆரம்பத்தில் தான் சொன்னேன், இது வந்து தமிழக அரசை இன்னும் சொல்லப்போனால் திமுக வந்து விமர்சனம் பண்ணுற இதாக இருக்காது அப்படின்னு. ஆனால் விமர்சனமாக நான் இதை வைக்கல. மறுபடியும் மறுபடியும் இவ்வளோ பிரச்சனைகள் நடக்குது திமுக அரசால் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை தான் மறுபடியும் மறுபடியும் வைக்கிறேன். இதை ஏன் வைக்கிறேன் அப்படின்னா அவங்க கொஞ்சமேச்சும் மாறணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் தான். இல்லைனா மக்கள் வேற ஒரு அரசை தேடி போயிடுவாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் தான் நான் இங்கே பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன். இது மாதிரி எவ்வளோ விஷயங்கள் நீட்சியாக சொல்லிக்கிட்டே போகலாம். இங்கே மக்களுக்காக நாங்கள் வந்து பேசுகிறோம், நூறு நாள் பேரவை நடத்துகிறோம், சட்டப்பேரவை நடத்துகிறோம் அப்படின்னு சொன்ன இந்த அரசு தான் இந்த வருடத்தில் வெறும் பத்தொம்போது நாள் மட்டுமே நடத்தியிருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப தான் அவங்க கூட்டணி கட்சியில் இருக்கிற ஒரு நபரே வெளியேறி இருக்கிறாங்க. தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் அவங்க வந்து சொன்ன ஒரே ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, இங்கே சரியான முறையில் எங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கல, எங்கள் தொகுதிக்கு எந்த ஒரு விஷயத்தையும் சரியான முறையில் பண்ணலை அப்படின்ட்டு ஒரு கூட்டணியில் இருக்கிற கட்சியே வந்து உங்கள் மேலே புகார் சொல்கிறாங்க அப்படின்னா இங்கே மக்களுக்கு இன்னும் எவ்வளோ பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு, அதெல்லாம் உங்கள் செவிக்கு இன்னும் கொண்டுட்டு வராமல் இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் நான் மறுபடியும் பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன். இங்கே மற்ற விஷயங்களுக்கு எல்லாருமே எல்லாம் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதையும் தாண்டி இங்கே ரொம்ப மோசமாக வட மாநிலத்தை மாதிரி நடக்கிற மாதிரி இங்கே நடக்க விட்டுறாதீங்க இந்த பெண்கள் விஷயத்தில் மட்டும். இங்கே மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது எல்லாத்தையுமே சரி பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஆனால் அதை விட முக்கியம் நம்ம நாட்டில் இருக்கிற பெண்களுக்கு இன்னும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள பாதுகாக்கணும் அப்படிங்கிறதான். அதுக்காக தனி சிறப்பு படை அமைச்சு அவங்களுக்குன்னு என்னென்ன தேவைகள், என்னென்ன பாதுகாப்புகள் எப்படியெல்லாம் உருவாக்கணுமோ அதை எல்லாத்தையும் உருவாக்கி தந்து அவங்கள பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய ஒவ்வொரு குடிமகனுடைய கடமை அப்படிங்கிறது தான். ஸோ அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அதையும் தாண்டி மற்ற அரசியல் பதிவுகள் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய கருத்துக்கள் இருந்து என்னுடைய கருத்துக்கள் மாறுபட்டிருந்தால் கூட அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.